இங்க பாரு பத்துமா, என்னதான் ஆனாலும் அந்த நாயை என் வீட்டு வாசல் ஏற விட மாட்டேன். ஆமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல எனக்கு ஒண்ணும். இவன் ஆடுற ஆட்டத்துக்குலாம் நான் கூட சேர்ந்து ஆடுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானோ? எக்காரணத்து கொண்டு ஒரு நாளும் அப்படிலாம் நடக்காது. அவன் கிட்ட சொல்லி வை. இங்கன கூட்டிட்டு வந்து நின்னுகிட்டு இருக்கான். ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு கிளம்பி வர வேலையை வச்சுக்க சொல்லு.
ஐயோ பிரியா, நீ சொன்னேன்னு சொல்லிட்டு தான் அமைதியா உட்காந்துகிட்டு இருக்கேன். இதுக்கு மேல இங்க பொறுமையா உட்காந்துகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, இதுக்கு அர்த்தமே இல்லாம பேரும் பிரியா, சொல்லிட்டேன்.
ரகு, நான் சொல்றது கேளும்ல. இங்க பாரு, இப்ப போயிட்டு நீ ஏதாச்சும் பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கேன், அதுவும் அனு தான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு வரும்ல. நான் சொல்றதை கேளு, இப்போதைக்கு பொறுமையா இரு. என்ன பேசணுமோ பேசிக்கிட்டு போட்டோமே. இப்ப என்ன சொல்லு, அவங்க பேசுற மாதிரி எதனா உண்மையா? இல்ல, அவங்களா நினைச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களா நினைக்கலையே, அந்த கூட ஒருத்தி இருக்காளே சாரு, அவளா சொல்லித்தரா. உடுல பாத்துக்கலாம், நம்ம அம்மா தானே பேசுறா.
பிரியா,
நான் சொல்றதை கேளுல.
ஆமா ரகு. முத்துமாரி, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. எவ்வளவு விஷயத்துல நானும் பொறுமையா இருக்கேன் தெரியுமா? ஆ, என் அம்மைக்கு நல்லாவே தெரியும் நான் யாரோ ஒரு பொண்ணை மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. வேணுக்கும்னே அந்த சாருவை வர வச்சு அவ கூட நானும் அவளும் இருக்கா மாதிரி என்னென்னலாம் பண்றாங்க தெரியுமா எங்க அம்மா. எனக்கு சொல்ல முடியல. நானும் சரி போனா போது போனா போது என் அம்மா தானேன்னு பொறுமையா இருக்கேன். ரகு, இல்ல ரகு, இப்ப போயிட்டு நீ கேட்டேன்னு வச்சுக்கோயேன், சண்டை தான் வரும். அந்த சண்டை கடைசியில அனு தலையில தான் விழும் பாத்துக்கோ. ஆமா, அதுக்காண்டி அணுவை அவங்க என்ன வேணா சொல்லுவாங்க, கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? அப்படி சொல்லல நானு. உனக்கு புரியுதா இல்லையா ரகு? இப்போ நாங்க இங்க வந்திருக்கோம் சரியா? அவங்க கீழே கத்திக்கிட்டு இருக்காங்க. எங்க வீட்டுல வர ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆல்ரெடி எவ்வளவு நேரம் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வராம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்காங்க. நான் பிரியா கூப்பிட்டதுனால மட்டும்தான் இங்க வந்தேன். தேவையில்லாம பிரச்சனையாகும் ரகு, அமைதியா இரு, சொல்றது கேளு.
ஆமா ரகு, வேண்டாம், எனக்காண்டி அமைதியா இருங்க. என்னதானே சொல்றாங்க, சொல்லிட்டு போட்டோம், பரவாயில்ல.
இதே மாதிரி அமைதியா இருந்து அமைதியா இருந்துதான் இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். அன்னைக்கே நான் இவ்வளவுதான் கட்டுவேன்னு சொல்லிட்டு என் வீட்டுல பிடிவாதமா நான் நின்னு இருந்தேன்னா சரி, உன் வீட்டுல உன் அம்மா கிட்ட நீ பிடிவாதமா சொல்லியிருந்தா இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணமே முடிஞ்சிருக்கும். நம்ம அடுத்தவங்களுக்காண்டி எங்க அப்பா அம்மா ஆட்டுக்குட்டின்னு பாத்துக்கிட்டு இருக்கிறதுனாலதான் நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கோம். ஆமா.
ரகு, கோவப்படாதல, சொல்றது கேளு முதல்ல.
என்ன?
இதே மாதிரி நானும் முத்து மாதிரியும் யோசிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் சொல்லு? எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கும். நான் அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்க முடியுமா? ஆ சொல்லு சொல்லு, பேசு, கோவப்படாத பேசு.
நீ சொல்றது சரிதான் பிரியா, நான் இல்லைன்னு சொல்லல சரியா. நம்ம வீட்டுல அப்படி பிடிவாதமா தான் இருப்பாங்க. அனு வீட்டுல அவங்க அம்மா தானே இருக்காங்க, அவளுக்காண்டி அவங்க மட்டும்தான் வாழ்றாங்க சரியா? ஆ, அப்ப இவ பேசலாம்ல. ரகு சொல்லு முத்துமாரி. ரகு, நீ ஒரு ஆம்பளை பையன், உங்க வீட்டுல உன்னாலேயே சொல்லி சம்மதம் வாங்க முடியல சரியா? அவ ஒரு பொண்ணு, அவங்க அம்மாவை மட்டும் எப்படி சம்மதிக்க வைப்பான்னு நினைக்க? இத்தனைக்கும் அவங்க அம்மா சொல்லிட்டாங்க உங்களுடைய விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல இருந்து கூட்டிட்டு வர சொன்னாங்க. அதுவே உன்னால முடியலன்றப்போ நாளைக்கு எவ்வளவோ பிரச்சனை வரும். அப்ப அதெல்லாம் எப்படி ரகு சமாளிப்ப நீ? ஐயோ, உங்களுக்கு புரியுதா இல்லையா?
ரகு, இவங்க சொல்றதா சரியா படுது. இப்ப நம்ம எல்லாருமே எதிர்த்து போய் கல்யாணம் பண்ணாலும் அது சரியா வராது.
சரி, கல்யாணமே பண்ண வேண்டாம். நீ உன் வீட்லயே இரு, நான் என் வீட்டுக்கு போறேன் சரியா? ஓகேவா சொல்லு, வாய் திறந்து சொல்லு. ரகு, இப்படி எல்லாம் அவளை மிரட்டாத ரகு.
பின்ன என்ன முத்துமாரி, நானும் எவ்வளவுதான் பொறுமையா இருந்து பொறுமையா இருந்து பாக்குறது. ஆ எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன சொல்லி ஓடி போய் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணுவோம் நான் சொல்றேன். ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல எல்லார்கிட்டயுமே சொல்லுவோம், யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வரட்டும், விருப்பம் இல்லாதவங்க வர வேண்டாம், அவ்வளவுதான். ரகு, ஒரு கல்யாணம்ன்றது எல்லாருமே சம்மதத்தோட நடக்கணும் ரகு. இப்படி அவங்க வேண்டாம் இவங்க வேண்டாம்னு எல்லாரையும் ஒதுக்கி வச்சு நடத்தணும்னு வச்சுக்கோ, அது கடைசியில நல்லதுலயே போய் முடியாது. சரி, நீங்க சொல்ற மாதிரியே கேக்குறேன். இப்ப என்னதான் பண்ணணும்னு சொல்லுங்க. எங்க அம்மா இப்ப கீழே நின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணணும்? எங்க அம்மா கால்ல போயிட்டு வேணாலும் விழுறேன், ஆனா எங்க அம்மா கேட்க மாட்டாங்க. அவளைதான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பேசாம நான் சாருவியே கல்யாணம் பண்ணிக்கவா சொல்லுங்க எல்லாரும். ரகு, அது உன்னுடைய திறமை, நீ தான் உங்க அம்மா கிட்ட பேசி எப்படியாச்சும் ஒத்துக்க வைக்கணும். இங்க பாரு, பிரியா இல்லையா, பிரியாவை பாரு, அவங்க அப்பா மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் இவ சொல்றதை கேட்டாரு. அதை வச்சு அவங்க அப்பா மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அம்மா கிட்ட பேசி இது கல்யாணத்து வரைக்கும் கொண்டு வரலையா ரெண்டு வீட்டு சம்மதத்தோட. அந்த மாதிரி நீ தான் பண்ணணும் ரகு. நீ என்ன அணுவையே ஃபுல்லா குறை சொல்லிக்கிட்டு இருக்க? ஐயோ முத்துமாரி, இங்க நான் யாரையுமே குறை சொல்லல, எங்க வாழ்க்கைய நாங்க பாத்துக்கிறோம்னு தான் சொல்றேன். அதுக்கு அவ ரெடியே இல்லையா? போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுவோம், அவ வராளா இல்லையா, அவ்வளவுதான் கேள்வி. இங்க பாரு ரகு, அவெல்லாம் வரமாட்டா. உனக்கு வேணும்னா அவங்க வீட்டுல அவங்க அவங்க அப்பா அம்மா எல்லாருமே கூட்டிக்கிட்டு வா. எல்லா சம்மதத்தோட தான் அவங்க கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. ஆமா, அத நீ சொல்லாத முத்துமாரி.
ரகு சும்மா இருல, சண்டை வேண்டாம்.
பிரியா, நீ கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆமா, இங்க என்னன்னா என்னென்னமோ நடக்குது. இவன் அம்மா ஒரு கரைக்கு இவ தான் காரணம்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கான், இவன் என்னன்னா இவ தான் காரணம்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆ, கேக்குறதுக்கு ஆம்பளை இல்லாத வீடு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? இங்க பாருங்க, அணுக்கு நான் இருக்கேன். முத்துமாரி, அதேதான் நான் சொல்றேன். என் அணுவை யார் என்ன சொன்னாலும் எனக்கு பிடிக்கல, சரியா? அவ ஏன் அணுவா இருக்கணும், அப்பதான் நான் கேள்வி கேட்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? திருட்டுத்தனமா கூட்டிட்டு போய் தாலி கட்டணுங்கிற அதானே? இதுக்கு மேல என்னதான் வழி இருக்கு சொல்லுங்க. இங்க பாரு ரகு, இதெல்லாம் இதுக்கு தீர்வே கிடையாது. எத்தனை நாள் நீ உன் அம்மாவை பார்க்காம இருந்துருவ சொல்லி? எத்தனை நாள் அவ அவ அம்மாவை பார்க்காம இருந்துருவா? என்னைக்கா இருந்தாலும் சே நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு நீயும் நினைக்க கூடாது, அவளும் நினைக்க கூடாது. ஆமா சரிப்பா, என்னதான் பண்ணணும் சொல்லுங்க. கீழே போவோம் முதல்ல. கீழே போயிட்டு உங்க அம்மா என்னதான் சொல்றாங்கன்னு கேட்போம். உங்க அம்மா கிட்ட நீ எடுத்து சொல்லு, அது வரைக்கும் நாங்க நிக்கிறோம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். இங்க பாரு முத்துமாரி, கீழே போயிட்டு எங்க அம்மா கிட்ட நான் என்ன வேணாலும் சொல்லி கால்ல கூட விழுந்து மன்னிப்பு கேட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவேன். ஆனா எங்க அம்மா ஒத்துக்கவே மாட்டா, எனக்கு நல்லா தெரியும். அது உன்னோட பாடு, நீ தான் சம்மதிக்க வைக்கணும். முத்துமாரி, நான் அனு கிட்ட பேசணும்.
முத்துமாரி வீட்டுக்கு போவோம்.
ஃபீல் பண்ணாத அனு, வீட்டுக்கு போவோம். அனு.
முத்துமாரி.
பிரியா, முதல்ல அவனுக்கு கோவப்படாம பேச சொல்லு பிரியா. ஆமா, எல்லாரும் போட்டு அவளை மிரட்டுறீங்க. அவ என்னதான் பண்ணணும்னு நினைக்கீங்க நீங்க எல்லாரும்? அவ மனசுல என்ன இருக்குன்னு கேட்க மாட்டீங்க யாருமே. உங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணணும்னு நினைக்கீங்க. அவ என்ன பொம்மையா? ஆ, நீங்க பிடிச்சி இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் அவ வருக்கு. ஷோ முத்துமாரி, நான் அவகிட்ட தனியா பேசணும்னு தான் சொன்னேன். அவளை அப்படியே கூட்டிக்கிட்டு போய் தாலி கட்டிடுறேன்னு சொல்லலப்பா. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே இருங்க.
ரகு.
நீ என்ன சொல்ல போற?
முத்துமாரி
என்னம்மா?
அவங்க கிட்ட பேசுறேன்.
அதான் அவளே சொல்லிட்டால, தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே இருங்க. பிரியா கொஞ்சம் கோவப்படாம வச்சு பேச சொல்லு.
அதெல்லாம் அவனுக்கு தெரியுங்க, நீங்க வாங்க. ஆமா, உங்களுக்கு தான் ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி பேசுவீங்க. சொல்லுங்க.
இங்க வா.
சொல்லுங்க, அங்கிருந்து கேக்கும் காது என்ன சொன்னாலும்.
ஆமா, இதெல்லாம் மட்டும் நல்லா பேச கத்துக்கோ. இங்க வாமா தாயே, உனக்கு அடிச்சு மிளிங்கிற மாட்டேன். ஆமா, ஏன் இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வந்தா என்ன ஆகும்? ஏதாச்சும் பண்ணிருவணும் உன்னை.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப எதுக்கு சும்மா சும்மா என்னையே திட்டுறீங்க?
வேண்டுதல் வச்சிருக்கேன், போதுமா?
சரி, அப்ப நான் போறேன்.
உடனே போயிருவான்.
என்ன ஏன் இப்படி பாக்கீங்க?
அனு, உன்கிட்ட என்னால கொஞ்ச நேரம் கூட கோவப்பட முடியல அனு.
போய் சொல்றீங்க. இவ்வளவு நேரம் எவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருந்தீங்க தெரியுமா?
அனு, எங்க அம்மா உன்னை திட்டினாங்கல்ல, அந்த கோவத்தை தான் உன் மேல காமிச்சிட்டேன். சாரி.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
அனு.
என்ன?
அனு.
சொல்லுங்க.
என் தங்கல, என் பட்டில, என் குட்டில.
இல்ல, இப்ப என்ன பிரச்சனை? நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சரி, இங்க வா, பக்கத்துல வா. அனு, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது அனு. உனக்கு புரியுதா இல்லையா? ஆ, எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க, நான் என்னதான் பண்ணணும்? நீ சொல்லு. என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? என்ன கல்யாணம் பண்ணிப்பியா மாட்டியா? அதை மட்டும் சொல்லு, எனக்கு அதுவே போதும்.
ஆ?
எம்மா தாயி, யாரும் இல்லம்மா, இப்பயாச்சும் வாயை திறந்து சொல்லு, உன் மனசுல என்னதான் நினைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னாதானே தெரியும். என் அம்மா கீழே தான் இருக்கா, போய் பேசினாதான் தெரியும். சொல்லு.
உங்களை பிடிச்சிருக்கு,
<laughs> சரி,
ஆனா பயமாவும் இருக்கு.
எதுக்கு?
உங்க அம்மைய பார்த்தாதான்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கோ.
அம்மா தான் சொன்னாங்கல்ல உங்க வீட்டுல இருந்து அப்பா அம்மாவை கூட்டிட்டு வர சொல்லி.
ஆமா, இல்லைன்னு சொல்லல. இங்க பாரு, இங்க பாரு.
சொல்லுங்க.
இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், கடைசியில நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணமே நடக்காது. நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா போயிருவோம். அதுக்காண்டி தான் சொல்றேன், நாம இப்போதைக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆச்சும் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வேணா நம்ம கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம். என்ன, பொறுமையா முத்துமாரி பிரியா கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் சொல்லுவோம். என்ன சொல்ற?
அது
செல்லம்ல, நான் எவ்வளவு செல்லமா சொல்றேன், பொறுமையா சொல்றேன், கோவப்படாம சொல்றேன்ல, ஏன் நீ ஒன்னும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? ஆ சொல்லு. எத்தனையோ பேர் எவ்வளவோ பேர் எத்தனை பொய் சொல்லி ஏமாத்திட்டு போறாங்க. நான் உன்னை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும்னு தானே சொல்றேன், என் கூடயே வந்துருன்னு சொல்லலையே. யாருக்கும் தெரியாம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்.
ஆனா
என்னம்மா சொல்லு.
அம்மைக்கு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
நம்ம யாருக்கிட்டயுமே சொல்ல வேண்டாம், முத்துமாரி பிரியா கிட்ட மட்டும் சொல்லுவோம். அவங்க மூலியமா ஏற்பாடு பண்ணுவோம். என்ன சொல்ற?
வேண்டாம்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போ சரியா? இதுக்கப்புறம் நான் உன்னை வந்து பார்க்கவே மாட்டேன்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
பின்ன என்னம்மா, எவ்வளவு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். ஆ, எங்க அம்மா என்ன கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க கீழ இருந்து, கேட்க தானே செய்யற நீயும். ஆ, நானும் என்னதான் பண்ணுறது? இப்ப நம்ம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கேன், நம்மள யாராலையுமே பிரிக்க முடியாது. என்ன சொல்ற? ஆ, நம்ம நல்லதுக்கு தான் சொல்றேன்.
அது
நான் இவ்ளோ சொல்லியும் நீ அது அதுதான் இதுக்கு மேல நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல. சரி விடு, நான் எங்கேயும் எப்படியோ போறேன். இனிமே என்கிட்ட பேசாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நீங்க ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்க?
இதுக்கு மேல என்னால எதுவுமே பண்ண முடியாது அனு. நான் பொறுமையா உன்கிட்ட கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டேன். இதுக்கு மேல நான் என்னதான் பண்ணணும்னு எனக்கு தெரியல.
சரி ஓகே.
என்னத்துக்கு ஓகே?
இங்க திரும்புங்க சொல்றேன்.
நீ அப்படியே சொல்லு, எனக்கும் காது கேட்கும்.
திரும்புங்க. ஏன் இப்படி முறைக்கீங்க? நீங்க பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
ஆமா, என்னை பார்த்து பயந்துதான் நீ அப்படியே நடுங்குற. ஒரு மரியாதை கூட இல்ல. பிரியா கூட முத்துமாரி சொன்ன உடனே கேக்குறான். ஆனா நீ எதுவுமே கேட்க மாட்டேங்கா. ஆனா பாக்குறதுக்கு மட்டும் அப்பாவியா இருக்கா.
ஏன் இப்படி சொல்றீங்க?
சரி சொல்லு, என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
சரி ஓகே.
அனு, உண்மையாவ சொல்ற?
ஆமா.
ஆ, சிரிப்ப பாரு இப்ப மட்டும். நல்லாதான் நீ ஆளு. சரி இரு, பிரியாவையும் முத்துமாரியும் கூப்பிடுவோம். பிரியா, முத்துமாரி.
ரகு, என்னல பண்ண? இப்படி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அனு,
முத்துமாரி, அடடடட, வெக்கத்தை பாரு அனுக்கு. ரகு, எதையாச்சும் எசக்க பிசக்க பண்ணிட்டியா என்ன?
உன் புத்தி உன்னை விட்டு போகுதா? ஆச்சி அமைதியரு. யார்கிட்ட என்ன பேசணும்னு ஏதாச்சும் தெரியுதா நாயே உனக்கு?
ஏதோ இவன் ஏதோ ஒழுங்கு மாதிரி பேசுவான்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல முத்துமாரி, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
என்னல முடிவு?
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்லலான்னு இருக்கோம்.
சொல்லுங்க.
நாங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போறோம்.
ரகு,
வாயை பொளக்காத.
என்னல சொல்ற? உண்மையாவா?
அனு.
ஆமா முத்துமாரி. ஓஹோ, அதான் ஆளுக்கு நல்லா மூஞ்சி பிரைட்டா இருக்கு, மேடத்துக்கு இழிப்போட இருக்கு.
முத்துமாரி, நாங்க ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு யாருக்கும் தெரியாம இருக்கலாம்னு இருக்கோம்.
அப்ப ஊரை விட்டு ஓட போறியா ரகு?
உன் புத்தி எப்படி போகும்? எப்ப பார்த்தாலும் இழுத்துக்கிட்டு ஓடுறது, ஊரை விட்டு ஓடுறது, கடத்திக்கிட்டு ஓடுறதே தான் யோசி.
என்னல?
அப்படியெல்லாம் இல்ல ஒன்னும். ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு யாருக்குமே தெரிய வேண்டாம்னு நினைக்கும்.
ஓஹோ,
நீ என்ன நினைக்க முத்துமாரி? அனு, உனக்கு சம்மதம் தானே?
ஆமா. ஐயோ ஐயோ, வெக்கத்தை பாருங்களேன்.
சும்மா இரு பிரியா, அவளையே இவ்வளவு நேரம் கன்வின்ஸ் பண்ணி ஒத்துக்க வச்சிருக்கேன். இது நல்ல யோசனை தான் ரகு, யாருக்குமே தெரிய வேண்டாம். இப்போதைக்கு ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணுவோம் சரிங்களா? உங்க சர்டிபிகேட் எல்லாத்தையும் எடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமா பொறுமையா சொல்லிக்கலாம் வீட்டுல. ஆமா முத்துமாரி, நாங்களும் அதை யோசிச்சிருக்கோம். உங்க கல்யாணத்துக்கு அப்புறமா பொறுமையா சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள நானும் கொஞ்சம் கேஷ் எல்லாம் சேர்த்து வச்சிருவேன் எப்படியாச்சும். அப்போ ப்ராப்ளம் வந்தாலும் இவளை தனியா கூட்டிட்டு போயிட்டு பாத்துக்கிற அளவுக்கு எனக்கே தெம்பு வந்துரும்.
ரகு, நீ என்னல பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போற? நீ எவ்வளவோ பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சிருக்க.
ஏ லூசு, என்னதான் இருந்தாலும் அது எங்க அப்பாது. நானும் அங்க ஒர்க் பண்றதுக்கு தான் சமம். என்ன, நான் உங்க பையன்றதுனால ரகு ஹாஸ்பிட்டல்னு பேர் வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆ, நல்ல விவரம் தானே நீ.
என்னுடைய சேலரின்னு இது எதுவுமே எடுக்கல. ஆனா இனி எங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அனு பேர்ல எடுத்து வச்சுப்பேன்.
ஓஹோ, ஏங்க அப்ப நீங்களும் என் பேர்ல தான் காசு போடணும் சரியா? சம்பளம் வந்ததுக்கு அப்புறம்.
இவன் தாயே, என்னம்மா பிரச்சனை வைக்கிட்டு இருக்கு? நீ என்ன பிரச்சனை கொண்டு வரா?
அப்ப நீங்க தர மாட்டீங்களா?
எல்லாமே உன்கிட்டயே கொடுத்துட்றாமா, போதுமா?
ஆ சரி சரி. ரகு வா, கீழே அத்தை கத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போதைக்கு கொஞ்சம் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வருவோம். என்ன சொல்றா?
நானும் அதே தான் நினைச்சேன் பிரியா. இப்போதைக்கு சமாதானப்படுத்துவோம், அதுக்கப்புறமா பொறுமையா பேசிக்கலாம். சரி வாங்க போவோம்.